அனைவருக்கும் வணக்கம். தக் லைஃப் திரைப்படத்தினுடைய பாடல் வெளியீட்டு விழாவில் கன்னட மொழியும் தமிழ் மொழியிலும் தான் பிறந்தது என்று நடிகர் kamalhaasan அவர்கள் பேசியதற்கு கர்நாடகாவில் கடுமையான எதிர்ப்புகள் தெரிவிக்கப்பட்டது. எதிர்ப்புகள் தெரிவிக்கப்பட்டு தக் லைஃப் படத்தை திரையிட மாட்டோம் என்று கன்னட நடிகர் சங்கம் தக் லைஃப் படத்திற்கு கன்னட திரைப்பட சம்மேளனம் தடை விதித்திருந்தது. அந்த தடை எதிர்த்து கர்நாடகாவுடைய உயர்நீதிமன்றத்தில் நடிகர் kamalhaasan சார்பில் ராஜ்கமல் பிலிம்ஸ் தயாரிப்பு நிறுவனம் ஒரு வழக்கை தொடர்ந்திருந்தாங்க. தக் லைஃப் படத்தை கர்நாடகாவில் வெளியிட தடையை நீக்க வேண்டும் என்று. உடனடியாக இந்த வழக்கு விசாரணை எடுத்துக்கொள்ளப்பட்டு கர்நாடகாவை சார்ந்த உயர்நீதிமன்ற நீதிபதி இந்த வார்த்தையை kamalhaasan எந்த வரலாற்றிலிருந்து படித்தார்? கமல் என்ன வரலாற்று ஆய்வாளரா? கமல் என்ன வரலாற்று அறிஞரா? கமல் என்ன மொழி ஆய்வறிஞரா? எதற்காக அவர் இப்படி பேச வேண்டும்? கர்நாடக மக்கள் கொதித்து போயிருக்காங்க, அவருடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு கமல் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கர்நாடகாவுடைய உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. நாம என்ன சொல்றோம்னா, மன்னிப்பாவது மயிராவது.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
என்ன திராவிடத்துக்கு நாங்கள் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? kamalhaasan அவர்கள் பேசியது என்பது மொழி ஆய்வறிஞர்கள், வரலாற்று ஆய்வாளர்கள் பேசிய தகவல். கமல் மொழி ஆய்வறிஞர் கிடையாது, கமல் மொழி வரலாற்று ஆய்வாளர் கிடையாது. அப்போ கர்நாடக உயர்நீதிமன்ற நீதிபதி மொழியியல் ஆய்வறிஞரா, வரலாற்று ஆய்வாளரா? ஒரு ஹரப்பா மொகஞ்சதாரோல வேலை பார்த்து இருப்பாரோ? இல்லை கீழடி ஆராய்ச்சி எதுவும் பண்ணீங்களா? இல்லை சிந்து சமவெளி நாகரிகத்துடைய ஆராய்ச்சிகள் எதுவும் பண்ணிட்டு வந்தீங்களா? ஒன்றும் புரியலையே. நீங்கள் ஒரு நீதிபதி, நீதிபதி நீதியைத்தான் வழங்கணுமே ஒழிய நீதிபதி வாட்டாள் நாகராஜ் மாதிரி பேசக்கூடாது, சீதா ராமையா மாதிரி பேசக்கூடாது, டி.கே. சிவகுமார் மாதிரி பேசக்கூடாது, இல்லை தமிழ்நாட்டில் கூடிய தமிழிசைன்னு ஒரு அம்மா இருக்க அந்த அம்மா மாதிரி நீங்கள் பேசக்கூடாது. அதாவது ஒரு மொழி பிரச்சனையில தான் ஒருத்தன் அந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உண்மையாக இருக்கானான்னு தெரிந்து கொள்ள முடியும். இங்கே தமிழிசை போன்றவர்களும் முதலமைச்சர் ஸ்டாலின் போன்றவர்கள் இருப்பதனால தான் டி.கே. சிவகுமாரும் சீதாராமையாவும் கர்நாடக உயர்நீதிமன்ற நீதிபதியும் கண்டமணிக்கு பேசிட்டு இருக்காங்க. கமலை மன்னிப்பு கேட்க சொல்வது என்பது ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டையும் மன்னிப்பு கேட்க சொல்வது. கமலுங்க தனி மனிதனுக்காக இங்க யாரும் நிக்கல.
கமல் பேசியிருக்கிற கருத்து அது அவருடைய கருத்தே கிடையாது. இது ஒட்டுமொத்தமான வரலாறு உண்மை. உண்மையை பேசியதற்கு எதற்கு மன்னிப்பு கேட்கணும்? உண்மையில் இந்த இடத்துல நடிகர் கமலஹாசனுடைய தைரியத்தையும் துணிச்சலையும் திமிரையும் அவருடைய உண்மைத்தன்மையும் பாராட்டணும். நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன். நான் பேசியது அன்பின் வெளிப்பாடு. நான் எல்லா மொழிகளையும் நேசிக்கிறேன். நாமளும் நேசிக்கிறோம். கர்நாடக மொழியை, கன்னட மொழியை, தெலுங்கு, மலையாளத்தை அவரவர் தாய்மொழியை அவர்கள் நேசிப்பது போல அந்த மொழிகளில் நாம் நேசிக்கிறோம். கூடுதலாக நம் தாய்மொழி தமிழை நேசிக்கிறோம். அது நம் தாய்மொழியா இருப்பதனால எல்லா மொழியும் இன்புற்று இருக்கணும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஒரு மொழி தாழணும், ஒரு மொழி வீழணும். இந்தியை கூட இந்திக்காரங்க இந்தியில பேசட்டும், அதில் மாற்றுக்கிறது இல்லை. நம்மளை பேச வைக்காத, என்கிட்ட திணிக்காத இருந்தால் நம்ம சொல்றோம். மற்றபடி ஒரு மொழிக்கு எதிராக ஒரு மொழியை அருவருப்பாகவோ கேவலமாகவோ கருதலை. வரலாறு என்ன? தமிழ் மொழியில அதிகமான சமஸ்கிருதம் கலந்துதான் தெரிந்துதான் பால் திரிந்து தயிரா மாதிரி, தயிரில் தண்ணி ஊற்றி மோரா மாத்திர மாதிரி அதிகமான சமஸ்கிருதம் கலந்து கன்னட மொழியும் தெலுங்கு மொழியும் மலையாள மொழியும் உருவானது வரலாறு. மலையாளிகள் அதை ஏற்றுக்கொள்வாங்க. தெலுங்கருக்கு அந்த வரலாறு சில பேருக்கு தெரியும், சில பேர் மறுப்பான். ஆனால் கன்னடருக்கு அந்த மனசுல ஈகோ, அந்த சீமானவர்கள் சொல்லியிருந்தாங்க, அந்த ஈகோ தான் கன்னடருக்கு தமிழ் மொழியிலிருந்து பிறந்தது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாம நடிகர் கமலஹாசன் மீது கவனத்தை திருப்பி இந்த பிரச்சனையை தக்லை படத்தை நாங்கள் வெளியிட விட மாட்டோம், தடை செய்வோம். சரி, தக்லை படத்தை நீ வெளியிட விட மாட்ட, நீ தடை பண்ணிடுவ, அந்த படம் ஓட்டிட்டு வரும், ஒவ்வொரு வீட்லையும் போய் நிற்பீங்களாடா? ஒவ்வொரு வீட்லையும் போய் தக்லை இப்போ பார்க்காதீங்க அப்படின்னு போய் நிற்பீங்களா? அண்ணன் சீமான் சொல்லியிருக்காரு, தக்லை படத்தை கர்நாடகாவில் வெளியிடல, பெங்களூர்ல இல்லைன்னா ஓசூர்ல வந்து பார்த்துட்டு போக போகிறான். படம் நல்லா இருந்தால் எந்த ஊர்லேயும் போய் பார்ப்பான், பஸ் ஏறி போய். சரி, இன்னைக்கு தக்லை விடலை, நாளைக்கு காந்தாரா 2 வருமே, தமிழ்நாட்டில் ஓடிடுமா காந்தாரா 2? நீ தக்லைஃபை தடை பண்ணிடுவ. சரி, காந்தாரா 2 தமிழ்நாட்டில் எல்லா தேட்டர்லையும் போட்டு ஓட்டிடுவேன். இல்லை கர்நாடகாவுடைய தயாரிப்பாளருடைய படம் தமிழ்நாட்டில் வந்துருமா? இந்த ஜனநாயகன் கூட கர்நாடகா தயாரிப்பாளர் படம் தான் தமிழ்நாட்டில் வந்து திரைக்கு வந்துடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? இதெல்லாம் எந்த மாதிரியான அயோக்கியத்தனம் பாருங்க. ஒரு கருத்துக்கு நான் படத்தை ஓட விட மாட்டேன் அப்படின்னா காவிரியில் தண்ணி கேட்டதற்கு ஒவ்வொரு முறையும் தமிழர்கள் அடிக்கப்பட்டாங்களே, அப்போ நீங்கள் அதுக்கு மன்னிப்பு கேட்டீங்களா? வாட்டாள் நாகராஜ் மன்னிப்பு கேட்பானா? கர்நாடகாவுடைய கன்னட அமைப்புகள் மன்னிப்பு கேட்போமா? முதலமைச்சர் ஸ்டாலினுடைய உருவத்தை அடிச்சிங்களா? நாயில கழுத்து அவர் படத்தை போட்டுவிட்டீங்களா? அப்போ மன்னிப்பு கேட்டீங்களா? கேபிஎன் பேருந்தை கொளுத்துனாங்களா மன்னிப்பு கேட்டிருக்காங்களா? கற்பிணி பண்ண தாக்குனாங்களா மன்னிப்பு கேட்டிருக்காங்களா? தமிழ் எண்கள் போட்ட லாரிகள் போனால் அந்த லாரிகளை அடித்து லாரி டிரைவரை கையை பின்னால் கட்ட வச்சு அவனை அடித்தாங்களே, அதுக்கு மன்னிப்பு கேட்டிருக்காங்களா? தமிழ் எண்கள் போட்ட பலகைகளை தமிழ் எழுத்து எழுதிய கடைகளை அடித்து உடைச்சாங்களா மன்னிப்பு கேட்டிருக்காங்களா? தமிழில் எழுந்த கல்வெட்டுகளை சாலையோரம் இருக்கக்கூடிய எங்க எழுத்துக்களை அழிச்சாங்களே அதுக்கு மன்னிப்பு கேட்டிருக்காங்களா? தமிழ்ல பேசினா அடிச்சாங்களே மன்னிப்பு கேட்டிருக்காங்களா? அப்போ நீங்க தமிழர்களை அடித்து, தமிழருடைய உரிமைகளை பறித்து, தமிழருடைய உடைமைகளை சிதைத்து, கேபிஎன் பேருந்துகளை குறித்து ஒவ்வொரு முறையும் காவிரி சிக்கல் வரும்போதெல்லாம் தமிழர்கள் தாக்கப்படுறான ஒருத்த மன்னிப்பு கேட்கல. உண்மையை பேசியிருக்காமல் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? அங்க சீதாராமையா, டி.கே. சிவகுமார், பாஜக விஜயேந்திரா எல்லாம் ஒன்னா நிக்கிறான். அவன் தன் தாய்மொழி கன்னடத்திற்கு ஆதரவா நிற்கிறான். உண்மையை கூட ஏற்றுக்கொள்ள மனம் இல்லாம ஈகோ பிடிச்சி மொத்தமா நிற்கிறான். ஆனா இங்க அக்கா மரியாதைக்குரிய பாஜகவுடைய முன்னாள் தலைவர் கவர்னர், முன்னாள் கவர்னர் தமிழிசை கமல் மன்னிப்பு கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு? மன்னிப்புங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிட வேண்டியதானே. உண்மையிலே தமிழிசைங்கிற பேரை உங்களுக்கு மரியாதைக்குரிய ஐயா குமரி ஆனந்தன் எதுக்கு வச்சாரு? உங்களுக்கு வரலாறு தெரியுமா தெரியாதா? தமிழ் மொழி கன்னட மொழியை பிரசவித்ததா இல்லையா? இது இந்த அக்கா தமிழிசை அக்காவுக்கு தெரியுமா தெரியாதா? தெரிஞ்சா பேசணும், தெரியலன்னா கம்முன்னு இருக்கணும். கண்ணம்மா நீ கம்முன்னு கடை அப்படிங்கிற மாதிரி கம்முன்னு இருக்கணும். தமிழிசைன்னு பேரை வச்சுக்கிட்டு கர்நாடகாவில் பாஜக ஓட்டு வேணுங்கிற அயோக்கியத்தனத்திற்காக உன்னுடைய மொழியை சார்ந்த ஒருத்தனை விட்டு கொடுத்து மன்னிப்பு கேட்க சொல்றீங்களா? உங்களுக்கு வெக்கமா இல்லையா? உங்களுக்கு வெக்கமா இல்லை? சரி, இப்ப நீங்க பேசுங்க. தமிழ் மொழி மூத்த மொழியா இல்லையா? கன்னடம், தெலுங்கு, மலையாள மொழியினுடைய தாய்மொழி தமிழ் மொழியா இல்லையா? தமிழ் இசைன்னு பேர் வச்சுக்கிறீங்க, கவிதை பாடுறீங்க, தமிழ் புலவர்னு சொல்றீங்க. ஒரு தமிழ் பட்டாளருக்கு பிறந்த நீங்க தமிழில் பேசியதற்கு, குறிப்பா தமிழிலிருந்து கன்னடம் பிறந்ததுங்கிற உண்மையை சொன்னதற்கு ஒருத்தரை மன்னிப்பு கேட்க சொல்றீங்களே, எந்த அடிப்படையில் மன்னிப்பு சொல்றீங்க? சாவர்கர் பரம்பரை நீங்க அடிக்கடி மன்னிப்பு கேட்பீங்க, அவர் கேட்பாரா? கர்நாடகா பாஜக தலைவர் தமிழ் மொழிக்கு எதிராக அறிக்கை விடுறாரு, கமலஹாசனுக்கு எதிராக அறிக்கை விடுறாரு. இங்க இருக்க பாஜக தலைவர் வாயை திறக்கல. கர்நாடகாவுடைய காங்கிரஸ் தலைவர் கன்னட மொழிக்கு ஆதரவாக தமிழ் மொழிக்கு எதிராக பேசுறாரு. இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர் வாயே பேச திறக்கல. கர்நாடகாவோட முதலமைச்சர் கன்னட மொழிக்கு ஆதரவு அளிக்கிறார், தமிழ் மொழிக்கு எதிராக நிற்கிறார். இங்க இருக்க முதலமைச்சர் வாயே திறக்கல. கர்நாடகாவோட துணை முதலமைச்சர் டி.கே. சிவகுமார் kamalhaasan வந்து கன்னடருடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும், இந்த பிரச்சனையை சுமூகமாக முடிக்கணும், அவர் மன்னிப்பு கேட்கணும். ஒரு நாளைக்கு 50,000 பேர் ஓசூர்லேருந்து வந்துட்டு போயிருக்காங்க. நேரடியாக கொலை மட்டும் கொடுக்குறாங்க ஒரு துணை முதலமைச்சர். நேரடியாக ஓசூர்லேருந்து 50,000 தமிழர்கள் வந்து கர்நாடகா வராங்க, அதனால் அதெல்லாம் கவனத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் மன்னிப்பு கேட்கணும். எப்படி பேசுகிற பாருங்க. ஒருத்தன் படத்தை தடை பண்ணுறான், இன்னொரு பக்கம் கமலுடைய உருவப்படம் கொடுத்தப்படுகிறது, ஒரு பக்கம் வந்தால் ஓசூர்லேருந்து தமிழர்கள் வரான்லாம். ஏன் பெங்களூர்லேருந்து கர்நாடகா தமிழ்நாட்டுக்கு யாரும் வரலையா? பெங்களூர்லேருந்து யாரும் ஓசூருக்குள்ள வரல? தருமபுரி கிருஷ்ணகிரிக்கு கடைகள் வைக்கல? தமிழ்நாடு முழுக்க எந்தெந்த கர்நாடகாக்காரங்க கடை வச்சிருக்காங்க, தொழில் பண்ணாங்க அப்படின்னு யாருக்குமே தெரியாது. என்ன சென்னையில் யார் யார் இருக்கான்னு யாருக்குமே தெரியாது. ஐயோ, நீ அங்கே அடிச்சா இங்கே அடிக்கிறதுக்கு நேரம் ஆயிராதுல்ல.
ஒரு அடி விழுந்தா 10 அடி விழுந்தா ஒரே திருப்பி விழும்ல. அந்த வன்முறையை, அந்த அசம்பாவிதத்தை யாரும் விரும்பல. நீ இந்தியா பாகிஸ்தான் போல கர்நாடகா தமிழ்நாடை மாத்திராத. எல்லோரும் எல்லா மொழியும் நேசித்து எல்லா மக்களும் நேசித்து வாழணும்னு நினைக்கிறோம். நீ அடிப்ப ஓசூர்லேருந்து 50,000 பேர் வர்றாங்கன்னு ஒரு துணை முதலமைச்சர் பேசுறாரு. நம்ம துணை முதலமைச்சர் தான் காய்ச்சல், முதலமைச்சருக்குமா காய்ச்சல்? அரசியல்வாதிகள், கன்னட அரசியல்வாதிகள் அரசியல் பண்றாங்க. டி.கே. சிவகுமாரும் சீதாராமையாவும் விஜயேந்திராவும் பேசுறாங்க. ஆனா கர்நாடகா உயர்நீதிமன்றம் கமல் தரப்பை குறுக்கு குறுக்கு கேள்விகள் கேட்டிருக்கிறது. இதுல வந்து இவ்வளவு தூரத்துக்கு நீங்க கடிதம் எழுதிருக்கீங்க, ஆனா அதுல வந்து மன்னிப்பே இல்லை. எனக்கு தெரிஞ்சு கமல் வருத்தமே தெரிவிக்க தேவையில்லை. வருத்தம் தெரிவிக்கிறது அது அவருடைய பண்பு, அறம். அது அடிப்படையில் அவர் வருத்தம் தெரிவிக்கிறாரு. அதாவது நீங்க தவறா புரிஞ்சுக்கிட்டீங்க, தவறா புரிந்து கொள்வதற்கு நான் வருந்துகிறேன் அப்படின்னு இருக்காரு. உங்க அவர் சார்பில் இருந்து அவங்க சார்பில் ஒரு வருந்துங்கிறாரு. தவறு செய்தால் மன்னிப்பு கேட்கலாம், தவறாக புரிந்து கொண்டதுக்கு எப்படி மன்னிப்பு கேட்க முடியும்? டேய் முட்டா பசங்களா, நீங்க முட்டாள்தனமா புரிஞ்சுட்டீங்களா, நான் அப்படி உங்களை பேசலடா அப்படின்னு சொல்லியிருக்காரு. படிங்க முதல்ல. தேவர் மகன் படத்தை சொல்ற மாதிரி புள்ளக்குட்டியை படிக்க வைங்கடா. படிக்காம உட்காந்துக்கிட்டு தற்கொலைத்தனமா எந்த வரலாறு படிக்காம விக்கிபீடியா படிச்சா, கர்நாடகா விக்கிபீடியா படிச்சா அது அப்படித்தான் இருக்கும். அதுலேயே போட்டிருக்கு, மொழியியல் ஆய்வறிஞர்கள் கால்டுவெல் போப் அடிப்படை சொல்றது அடிப்படையில் தென்னிந்திய மொழி குடும்பத்தில் தமிழ் மொழியிலிருந்து தான் இந்த மொழிகள் பிறந்தது. அவர் திராவிட மொழிங்கிறாரு, அதுதான் தமிழ் மொழி. அவர் வந்து வடநாட்டுக்காரன் தமிழை வந்து திராவிடன்னு சொன்னா, தென்னிந்தியாவில் வாழக்கூடியவங்களை வந்து திராவிடன்னு சொன்னா, அதனால இது திராவிடர்கள், திராவிட மொழி குடும்பம் அப்படிங்கிறாரு. ஆனால் நாம் என்ன சொல்றோம், ஒரு வெள்ளைக்காரன் சொன்னதை அப்படி ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. குறைந்தபட்சம் அவருடைய ஆய்வு, இங்க இருக்கக்கூடிய தேவநேய பாவாணர் போன்ற மொழியியல் ஆய்வறிஞர்கள் எத்தனையோ மொழியியல் ஆய்வறிஞர்கள் சொன்ன அடிப்படையில் தமிழ் மொழி தான் சொல்ல போனால் உலகத்திற்கே, உலக மொழிகளுடைய தாய்மொழியாக, உலக மொழிகளுடைய மூத்த மொழியாக தமிழ் மொழி தான் இருக்கிறது என்பது யதார்த்தம், உண்மை, வரலாறு. ஆய்வுகள் அடிப்படையில் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது, அகல் ஆராய்ச்சி அடிப்படையில் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. பாரத பிரதமர், நாட்டினுடைய பிரதமர் மரியாதைக்குரிய ஐயா மோடி பல முறை சொன்னார், இது இந்தியாவினுடைய மூத்த மொழியாக தமிழ் மொழி இருக்கிறது. அப்ப என்ன அர்த்தம்? கமலஹாசன் பேசுனதாண்ட பிரதமர் மோடி பேசியிருக்காரு, மோடி பேசுனதானே கமல் பேசியிருக்காப்ல. இது சரி, இது வரைக்கும் மூத்த மொழி இந்தியாவிலே அது பேசப்படுவது பெருமையா இருக்கிறது. அந்த மூத்த மொழியை பேசக்கூடிய மக்களிடத்தில் நான் உரையாடுவதை நான் பெருமையாக கருதுகிறேன். வணக்கம் படாகுடு அப்படிலாம் பேசிட்டு இருப்பாரு. இப்ப ஏன் ஒரு கருத்து கூட பதிவு பண்ணல? அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன? தமிழ் மொழியிலிருந்தான் கன்னடம் பிறந்ததா இல்லையா? ஏன் தமிழ்நாடு பாஜக ஒருத்த கூட பேச மாட்டீங்க? இங்க என்னன்னா யாரும் கருத்தை பார்க்கறது இல்லை, அது யார் பேசுனாங்கன்னு பார்க்கறாங்க.
நாம இந்த கருத்தை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியிருந்தாலும், மரியாதைக்குரிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசியிருந்தாலும், அண்ணன் ஆ ராசா பேசியிருந்தாலும், தங்கம் தென்னரசு பேசியிருந்தாலும், தமிழச்சி தங்கபாண்டியன் பேசியிருந்தாலும், கே என் நேரு பேசியிருந்தாலும், செல்வ பெருந்தகை பேசியிருந்தாலும், பிஜேபியில் கூடிய அண்ணாமலை பேசியிருந்தாலும், அண்ணன் சீமானுடைய குரலும் நாம் தமிழ் கட்சியின் குரலும் தமிழ் தேசியவாதியின் குரலும் அவர்களுக்கு ஆதரவாக இருக்கும். கமலோ இல்லை விமலோ யாரோ நமக்கு முக்கியம் இல்லை, அவருடைய கருத்து. இந்த கருத்தை யார் பேசியிருந்தாலும் தமிழ் மொழியிலிருந்து தான் கன்னடம் பிறந்தது என்பதை பேசியிருந்தாலும், அதற்கு கர்நாடகாவில் எதிர்ப்பு வந்திருந்தாலும் துணை நிற்கணும். ஏன்னா இங்கே பேசியிருப்பது தமிழை பற்றி, உண்மையை பற்றி, வரலாற்றை பற்றி. கமல் அப்படிங்கிறதுக்காக பிஜேபி எதுக்குது? கமல் திமுக கூட்டணியில் இருக்கார், ராஜ்யசபா எம்பி இருக்காரு, பிஜேபி எதுக்கு ஒரு ஆளாக இருக்காரு. இதே கமல் பிஜேபி கூட்டணியில் இருந்து இந்த கருத்தை அவர் பேசியிருந்தார்னா நிச்சயமாக பிஜேபிக்கு கமலுக்கு ஆதரவு நின்றுருக்கும். கர்நாடகாவில் இருக்கக்கூடிய தேசிய கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸும் தேசிய கட்சியாக இருக்கக்கூடிய பாஜகவும் அந்த மாநிலத்துக்குள்ள அது மாநில கட்சியாக இருக்கு. கேரளா இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டும் கேரளா இருக்கக்கூடிய காங்கிரஸும் கேரளா இருக்கக்கூடிய பாஜகவும் அங்கே போகும்போது மாநில கட்சியாக இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜகவும் காங்கிரஸும் இங்கே இருக்கும்போது மட்டும் தேசிய கட்சியாக இருக்கும். கன்னடமும் முக்கியம், மலையாளமும் முக்கியம், தமிழ்நாடும் முக்கியம். தமிழ்நாடு முக்கியம்னு இருந்தால் குறைந்தபட்சம் கூட தமிழுக்கு ஆதரவாக கமல் விட்டுட்டு தமிழுக்கு ஆதரவாக நிற்கணும். இதிலிருந்து இவருடைய முகத்திரையை நாம் புரிந்து கொள்ளலாம். தக்லை படத்தை வந்து கர்நாடகாவில் தடை பண்ணுறதுனாலையோ இல்லை திரையிடாமல் தடுப்பதனாலேயோ ராஜ்கமல் பிலிப்ஸுக்கோ கமலஹாசனுக்கோ நஷ்டம் ஏற்பட போகிறதில்லை. தமிழ்நாட்டில் அந்த படம் நல்லா இருந்தால் ஓடத்தான் போகுது. படம் நல்லா இருந்தால் எந்த ஊரில் இருந்தாலும் யாரும் வந்து பார்க்க தான் போகிறாங்க. கேரளாவில், ஆந்திராவில், கர்நாடகாவில், வட இந்தியாவில் படம் ஓடி அது வெற்றியடைய தான் போகுது, நல்ல படமாக இருக்கும்போது. ஆனால் நாளைக்கு இதை மனதில் வைத்துக்கொண்டு தக்லைப்பை நீங்கள் தடை செய்கிற பொழுது கர்நாடகாவிலேருந்து வரக்கூடிய படங்கள் தமிழ்நாட்டில் நக்கிக்கிட்டு போயிடும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.